சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமம் சார்பில் சென்னையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. அன்பு பாலம் அமைப்பு மூலம் நியூஸ் செவன் தமிழ் தமிழகம் முழுவதும் பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறது. அவ்வகையில் தாம்பரத்தை அடுத்த வேங்கடமங்கலத்தில் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. இதில் அன்பு பாலத்துடன் இணைந்து அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் லியோ கிளப் மற்றும் மயிலாப்பூர் அரிமா சங்கம் ஆகியவையும் இணைந்து மரக்கன்று நடும் பணியில் ஈடுபட்டன. அப்போது அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும செயலாளர் டாக்டர் ஆனந்த் தலைமையில் அக்கல்லூரி மாணவ மாணவியர் புங்க மரம், பூவரசு, வேம்பு, அரச மரம் உள்பட இருநூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரி செயலாளர் தேவ் ஆனந்த், அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் அமைப்பின் மாநில துணைச் செயலாளர் ஐனா கண்ணன், மயிலாப்பூர் அரிமா சங்க நிர்வாகிகள் ஷேட் மற்றும் ஃபரிதா ஷேட் ஆகியோரும் மரக்கன்றுகளை நடவு செய்தனர்.
சோலைவனம் பகுதியில் வெங்கடமங்கலம் என்கின்ற இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்னைக்கு இருநூறு மரக்கன்றுகளை எங்கள் மாணவ மாணவிகள் வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க. ஸோ பசுமையை காக்கிற காப்பதற்காகவும் நம் இயற்கை தாயை நம் எல்லாருக்கும் அந்த ஒரு பாதுகாக்கின்ற ஒரு இது நம்ம எல்லாருக்குமே இருக்கின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த முக்கியத்துவத்தை உணர்த்தி நாங்கள் இந்த இடத்துல இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மரக்கன்றுகள் நடுவதன் மூலமாக நம்ம கண்டிப்பா நல்லா நம்ம இன்னும் பசுமையா வச்சுக்கலாம், பூமி தாயை நம்ம காக்கலாம். ஸோ எங்கேயோ நடந்துட்டு இருக்க அந்த இயற்கை சீற்றங்களெல்லாம் நம்மளால தடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வலியுறுத்தி தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லாருமே இந்த இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம்.